ஓம் சரவணபவனின் arul vaakku. குடும்பத்தில் மன நிம்மதி கிடைக்கும் நாள். புதிய வேலைக்காக நீ முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். உனது எண்ணம் மிக விரைவில் ஈடேறும். நீ எதிர்பார்த்த கம்பெனியில் நீ எதிர்பார்த்த சம்பளத்தில் உனக்கு நல்ல வேலை கிடைக்கும். பொறுமையை நீ கடைபிடிக்க வேண்டும். உனது பெற்றோர்கள் மூலம் உனக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அதற்காக நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி படிக்கட்டாக மாறும். மேலும் உன் வாழ்க்கையிலிருந்து பிரிந்த ஒரு நபர் கூடிய விரைவில் உன்னை தேடி வருவார். உனது எண்ணங்கள் மிக வேகமாக ஈடேறும். உனக்கு வாழ்வில் உண்மையான அன்பு கிடைக்கும் இடம் murugan மட்டும்தான். முருகனிடமிருந்து மட்டும்தான் உனக்கு தூய்மையான உண்மையான அன்பு உனக்கு எப்பொழுதும் கிடைக்கும். அவனின் அன்பையும் அருளையும் பெற ஓம் சரவண பவ ஓம் என்று இருபத்தி ஒரு முறை கூறி இந்த பதிவில் பதிவிடு. மேலும் உனக்கு நல்ல வேலை கிடைக்க நான் சொல்லும் இந்த thirupugazh ஐ தினம்தோறும் பாடு. உனக்கு கட்டாயம் வேலை கிடைக்கும். பெருக்க சஞ்சலித்து என தொடங்கும் அந்த thirupugazh ஐ நீ தினந்தோறும் குறைந்தது ஒரு இருபத்தி ஒரு நாளுக்காவது நீ பாட வேண்டும். அவ்வாறு நீ காலையிலும் மாலையிலும் ஆறு ஆறு முறை பாடினால் கட்டாயம் நீ எதிர்பார்த்த வேலை, எதிர்பார்த்த சம்பளத்தில், எதிர்பார்த்த ஒரு கம்பெனியில் உனக்கு அந்த வேலை கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. முருகனின் அருளை தொடர்ந்து பெற ஓம் சரவண பவ ஓம் என்று இந்த பதிவில் கூறி, இந்த பதிவில் ஒரு முறையாவது ஓம் சரவண பவ ஓம் என்று பதிவிட்டு முருகனின் அருளை தொடர்ந்து பெறு. ஓம் சரவண பவ ஓம். நன்றி, வணக்கம்.